Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo லையும் முதல் promo ல நடந்த சண்டையை தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல அருண் பேச வர்றாரு. அருண் பேசின உடனே மஞ்சரி வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கும் போது மார்க் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அருண் செம காண்டாயிடுறாரு. இரு இரு நிப்பாட்டு, எப்ப பார்த்தாலும் மார்க் பண்ற மார்க் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி அருண் செம காண்டாறாரு. உடனே மஞ்சரி வந்து நீங்க கான்வர்சேஷனை டைலூட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் அருணை பொறுத்தளவுல இன்னொரு தடவை மார்க் பண்றேன்னு சொன்னீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி செம காண்டாறாரு. உடனே மஞ்சரியை பொறுத்தளவுல கேலி பண்றீங்கன்னு சொல்லவா, பகடி சொல்றீங்கன்னு சொல்லவா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மஞ்சரி பேசுறதை கேட்டாலே இரிட்டேட் ஆகுதுங்க. இந்த அம்மாவை பொறுத்தளவுல இந்த அம்மா மட்டும்தான் நேர்மையா நடந்துக்கிற மாதிரியும் உண்மையை பேசுற மாதிரியும் தெளிவா பேசுற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு இருக்குது. நேத்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களே, அப்ப அருண் நியாயமான கேள்வியை தானே கேட்டாரு. அந்த நேரம் நீங்க எதுக்கு மார்க் பண்ணீங்க? இவங்க பேச வரும்போது அமைதியா இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா சரி, அவங்க பேசுறது தப்பு அப்படிங்கிற மாதிரி எதிர்கருத்து வச்சுட்டாங்க அப்படின்னா மார்க் பண்றாங்க, பெண்களை இழிவுபடுத்துறாங்கன்னு பொங்கிட்டு வந்துடுறாங்க. என்ன பொறுத்தளவுல அருண் வந்து பல இடங்கள்ல சரியா தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல விஷால் அருண் இவங்களோட நட்பு பல இடங்கள்ல கேமை பாதிக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆனா இந்த இடத்துல மஞ்சரி வந்து அருணை ட்ரிகர் பண்ண மாதிரி தான் பேசினாங்க. ஒரு கேப்டனா இருந்துகிட்டு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுமே தவிர அந்த பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி இந்த இடத்துல அருணை மார்க் பண்ணதா இருக்கட்டும் ட்ரிகர் பண்ணதா இருக்கட்டும் மஞ்சரி தான் செம காண்டாயி அருண் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பழைய சோறு பவித்ராவை பொறுத்தளவுல உங்களுக்கு தான் பேச தெரியும்னு பேசாதீங்க அருண் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு வர்றாங்க. அருண் பவித்ராவுக்கும் தரமான பதிலடி கொடுக்குறாரு. ஏம்மா உனக்கு தான் பேச தெரியும்னு பேசிட்டு இருக்காத, இந்த பிரச்சனையே தர்ஷிகாவால தான் ஸ்டார்ட் ஆச்சு, அவளுக்கு ஜால்ரா தூக்கிட்டு வராத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் இப்படி சொன்ன உடனே சௌந்தர்யா எல்லாம் கிடந்து கத்துறாங்க, ஏய் ஏய் அப்படிங்கிற மாதிரி. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்களை பொறுத்தளவுல கொஞ்சமாவது அடக்கமா அமைதியா பேசுறாங்க. பெண்கள் அணிய பாருங்க எப்படி கத்துறாங்க அப்படிங்கிறது. அந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல எனக்கு யாருக்கும் ஜால்ரா அடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. கேப்டனா இருக்கிற மஞ்சரி வந்து எப்பா நிப்பாட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. முத்துக்குமரன் சமாதானப்படுத்துறாரு. இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரம் வர்ற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனையை லைவ் ஸ்ட்ரீம்ல காட்டுவாங்க, ஒண்ணுமே இருக்காது, சின்ன பிரச்சனையா தான் இருக்கும். அதை ஊதி ஊதி பெருசாக்கிட்டு இருப்பானுங்க. அப்படி என்னதான் பிரச்சனை நடக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அருண் பேசுறது மாக்கிங் மாதிரி இருக்குதா, இல்லனா மஞ்சரி பேசுறது ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்குதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.